ஹலோ வியூவர்ஸ், மதிய வணக்கம். மீனாம்மா என்னடா இது மத்தியானம் வந்திருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இவ்வளவு நேரம் ஒரே வெயில், இப்போ க்ளவுடியாக இருக்குது. மேகத்தை பாருங்கள், மழை வர மாதிரி இருக்காங்க. க்ளவுடியாக இருந்தோன்னா மீனாம்மா என்ன செஞ்சேன், பேக் சைடு தோட்டத்தில் இந்த பாருங்கள் எவ்வளோ நல்ல மண் பார்த்தீங்களா. அப்புறம் நிவிஸ் கார்டன் கொடுத்தேன், நிவிஸ் கார்டன் கொடுத்தாங்க. மாடி தோட்டம் இந்த விதை பகிர்ந்தேன். அதில் வந்து நான் வந்து இந்த மண்ணை இதில் போட்டுட்டு பாருங்கள், மண் நல்ல மண்ணுங்க. இது ஏதோ ஒரு செடி வருது பாருங்கள், அது உள்ளே முளைச்சிருக்கு. நான் போட்டிருந்த மண்ணில் அதை வந்து இந்த ரெண்டு பாட்லேயும் நினச்சிட்டு இந்த வெள்ளரி விதையும், என்னடா இது ஒன்றுமே தெரியல, தெரியாது, வெள்ளரி விதையும் வரிக்கத்திரி விதையும் இதில் போட போகிறேன். இந்த மண்ணை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தான் பாருங்கள், இதில் போட்டுருவோமா. இந்த மண்ணை போடணுங்க. இந்த ரெண்டு பாட்லேயும் போடுறதுக்காக வெயிட்டிங். இந்த மண்ணில் போட்டுட்டு விதையை முளைக்கிறதா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட வந்து ஒன்று சொல்ல விரும்பணும் அப்படின்னு ஒன்று சொல்லணும் தான் வந்தேன். என்னென்னா இந்த பாருங்கள், இந்த அமக்களத்தை பார்த்தீங்களா? இந்த அமக்களத்தை என்ன பண்ண போகிறேன், இவ்வளவையும் எடுத்து இந்த சைடில் மாற்ற போகிறேன். வெயில் வந்துட்டாங்க. இந்த எல்லாம் அந்த பாருங்கள். அதுக்காகவே இதுக்குள்ளெல்லாம் நான் வந்து என்னென்ன விதைகளே போடலை, இது அவ்வளோவுமே மாற்ற போகிறேன். இது எல்லாத்தையும் எடுத்து இந்த பக்கம் மாற்றிடலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்கேன். இந்த விதையை வந்து நான் போட்டுட்டு போகிறேன். மீனாம்மா இப்படி தான் எதையாவது யோசிச்சுட்டே தான் இருப்பேன். என்னடா விதை போடணுமே, என்னடா செய்ய போகிறேன்னு பார்த்தா பாட்டில் மண்ணை கொண்டு வந்தாச்சு, போட்டாச்சு. அங்கே ஒரே வெயில், என்னால் நிற்க முடியல. அதுக்காக நான் வந்து இந்த நிழல்ல இந்த இடத்துல நான் வந்து விதை போடணும் அப்படிங்கிறேன். இப்போ என்ன விதை போட போகிறேன் அப்படின்னா, நம்ம சீஜா ஸ்டைல் இருக்காங்க இல்லையா, பூஜா ஸ்டைல், பூஜா சாய் சிஸ்டர், அவங்க வந்து எனக்கு எல்லோவில் லில்லி கொடுத்தாங்க. எல்லோ லில்லி, எல்லோ ரோஸ் லில்லின்னு நினைக்கிறேன். கண்ணு தெரியுதா உங்களுக்கு? எனக்கு கண்ணு தெரியல, மண் நிறம் அதே ஒரே மாதிரி இருக்கு, தப்பாக நினைக்கிறீங்க. அது பாருங்க, இதெல்லாம் போட்டுட்டேங்க. நல்லா முளை வரும். அப்புறம் வெண்டைக்காய் கூட முளை வந்தாச்சு. அப்புறம் நம்ம நிவிஸ் கார்டன் கொடுத்த என்ன போட போகிறோம் அப்படின்னா வெள்ளரி பாருங்கள், ரொம்ப குறவாக தான் கொடுத்துருக்காங்க. போடுமே ஒன்று நல்ல முளைப்பு திறன் இருக்குங்க, அதுதான் மெயின் எனக்கு வேணும் இல்லையா? அங்கே பாருங்கள், போட்டாச்சு. இந்த இங்கே ஒன்று போடுறேன், தூக்கி அங்கே வச்சிருவேன், நிழலில் போட்டுருக்கேன். அப்புறம் அந்த வரி கத்திரியும் நம்ம போடுவோம். தெரியுதா? கையால் எடுத்து போட முடியல. அப்புறம் மண்ணை தூவிட்டு என்ன செய்வேன், வந்துடுவாங்க. நான் வெண்டைக்காய் அப்படி தான் போட்டேன், நல்லா வருது. இந்த எல்லோ லில்லியும் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட போட்டு விட்ருவோம். கருப்பாக இருக்காங்க பாருங்கள், அது போட்டாச்சு. போட்டுட்டு என்ன செய்ய போகிறோன்னா தண்ணி தெளிச்சிட்டு கொண்டு வச்சிட போகிறோம். நல்லா வரும். போட்டு முடிச்சிட்டேனே மீனாம்மா. நன்றி, வணக்கம்.